வணக்கம். விலங்கு இழையங்களின் தொடர்ச்சியாக அவற்றின் மற்றொரு வகையாக அமைவு பெறுகின்ற தொடுப்பு இழையம் பற்றியே இந்த பாடவேளையில் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். இந்த தொடுப்பு இழையங்கள் ஆங்கிலத்தில் Connective Tissues என்று குறிப்பிடப்படுகின்றன. இந்த இழைய வகையை அவதானிக்கும் போது முள்ளந்தண்டுள்ள விலங்குகளின் உடலில் அமைவு பெறுகின்ற பல்வேறு விதமான இழையங்கள், அங்கங்கள் ஆகியவற்றை தொடுத்து, அதாவது இவற்றுக்கு இடையிலான தொடர்பை ஏற்படுத்தி இவை அமைவதற்கான ஆதாரத்தை வழங்கும் இழையமாகவே இந்த தொடுப்பு இழையமானது அமைவு பெறுகின்றது. அவ்வாறாக நாங்கள் விலங்கு இழையங்களில் அவதானித்த அடிப்படையான நான்கு வகையான இழைய வகைகளுள் இந்த தொடுப்பு இழையம் தவிர்ந்த ஏனைய இழையங்களுக்கு இடையில் அமைந்து அவற்றுக்கு இடையிலான தொடர்பை பேணுகின்ற இழையமாக இந்த தொடுப்பு இழையமே அமைகின்றது. ஆகவே இந்த விலங்குகளின் உடலில் அமைவு பெறுகின்ற முக்கியமான ஒரு இழைய வகையாக இந்த தொடுப்பு இழையமானது அமைவு பெறுகின்றது. தொடர்ந்து இந்த தொடுப்பு இழையங்களின் பொதுவான இயல்புகள் சிலவற்றை நாங்கள் ஆராய்வோம். அவ்வாறாக இங்கே முதலாவதாக இந்த இழையங்கள் பல்வேறு வகையான கலங்களை கொண்டவையாக அமைகின்றன. அடுத்ததாக இந்த கலங்களுக்கு மேலதிகமாக இவை நார்களையும் கொண்டு அமைகின்றன. இவ்வாறு இங்கே அமைவு பெறுகின்ற இந்த கலங்கள் மற்றும் நார்கள் என்பவை தாயத்தில் அமிழ்ந்த நிலையில் காணப்படுதல் இவற்றின் அடுத்த இயல்பாக அமைவு பெறுகின்றது. இவ்வாறு இங்கே நாங்கள் அவதானிக்கின்ற இந்த கலங்கள், நார்கள் மற்றும் தாயம் ஆகியவையே இந்த தொடுப்பு இழையங்களின் பிரதானமான கூறுகளாக அமைவு பெறுகின்றன. இவற்றுக்கு மேலதிகமாக இந்த தொடுப்பு இழையங்களில் நரம்பு தொடர்பு காணப்படுகின்றது. மேலும் இவை குருதி விநியோகம் கொண்டவையாகவும் அமைகின்றன. இவ்வாறாக இங்கே நாங்கள் அவதானிக்கின்ற இந்த ஐந்து அடிப்படையான இயல்புகளை கொண்டவையாகவே இந்த தொடுப்பு இழையங்கள் அமைவு பெறுகின்றன. அவ்வாறு மனித உடலில் பல்வேறு தொடுப்பு இழையங்கள் அமைவு பெறுகின்றன. அவற்றுள் சில உதாரணங்களை இங்கே நாங்கள் கருதும் போது குருதி இழையம், என்பு இழையம், கசி இழையம் ஆகியவை மனித உடலில் அமைவு பெறுகின்ற சில முக்கிய தொடுப்பிழைய வகைகளாக அமைவு பெறுகின்றன. இவற்றுள் காணப்படும் இந்த குருதி இழையம் பற்றி நாங்கள் தொடர்ந்து அவதானிப்புகளை மேற்கொள்வோம். இந்த குருதி இழையம் பற்றி நாங்கள் பொதுவாக அறிந்திருக்கின்றோம். அதாவது மனித உடலிலே குருதி கலன்களாகிய நாடி, நாளம் ஆகியவற்றின் ஊடாக உடல் முழுவதும் சுற்றி ஓடுகின்ற திரவமாகவே இந்த குருதி இழையமானது அமைவு பெறுகின்றது.
அவ்வாறாக மனித உடலில் அமைவு பெறுகின்ற பல்வேறு விதமான இழையங்கள், அங்கங்கள் ஆகியவற்றுக்கு இடையிலான தொடர்பை பேணுகின்ற ஒரு விசேட இழையமாகவும் இந்த குருதி இழையமானது அமைவு பெறுகின்றது. அவ்வாறாக மனித உடலில் அமைவு பெறுகின்ற ஒரு முக்கியமான இழையமாக இந்த குருதி இழையமானது அமைகின்றது. மேலும் தொடுப்பு இழைய வகைகளுள் ஒப்பிட்டு பார்க்கும் போதும் இந்த குருதி இழையமானது ஒரு விசேட தொடுப்பிழைய வகையாக அமைகின்றது. இது இரண்டு காரணங்களின் அடிப்படையில் இவ்வாறு விசேட தொடுப்பிழைய வகையாக அமைகின்றது. இவற்றுள் முதலாவது காரணத்தை அவதானிக்கும் போது இந்த குருதி இழையமானது திரவ நிலையில் அமைகின்ற ஒரு தொடுப்பிழைய வகையாக அமைவு பெறுகின்றது. இரண்டாவது காரணத்தை அவதானிக்கும் போது ஏனைய தொடுப்பு இழைய வகைகளுள் அவற்றின் தாயமானது அவற்றின் கலங்களினாலேயே உருவாக்கம் செய்யப்படுகின்றது. ஆனால் இந்த குருதி இழையத்தின் தாயமானது இந்த குருதி கலங்களின் ஊடாக உருவாக்கம் செய்யப்படவில்லை. ஆகவே இவ்வாறான இந்த இரண்டு காரணங்களின் அடிப்படையில் இந்த குருதி இழையமானது தொடுப்பு இழைய வகைகளிலும் ஒரு விசேடமான தொடுப்பிழைய வகையாக அமைவு பெறுகின்றது. இவ்வாறு அமைகின்ற இந்த குருதியை நாங்கள் பொதுவாக அவதானிக்கும் போது அது ஒரு ஏகவின பாய்மம் போல தோற்றமளிக்கும். அதாவது அதன் உள்ளீடுகளை நாங்கள் தனித்தனியாக இனங்காண முடியாது. ஒரு சீரான பாய்மத்தை போல இது தோற்றமளிக்கின்றது. ஆனால் உண்மையில் இது இவ்வாறு அமைவது இல்லை. அதாவது குருதி மாதிரி ஒன்றை எடுத்து அதனை மைய நீக்கம் செய்து ஓய்வாக வைக்கும் போது இந்த குருதியின் கூறுகளை நாங்கள் தனித்தனியாக காணக்கூடியதாக இருக்கும். அவ்வாறு இந்த குருதி மாதிரிகளை மைய நீக்கம் செய்யும் செயற்பாட்டினை நாங்கள் குருதி பரிசோதனை நிலையங்களில் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். அங்கே சோதனை குழாய் ஒன்றில் குருதி மாதிரி ஒன்றை எடுத்து அங்கே ஒரு அடைப்பாணி மூலமாக இந்த சோதனை குழாயினை அடைத்து குறிப்பிட்ட ஒரு உபகரணத்தில் இது பொருத்தப்படும். இந்த உபகரணத்திலேயே இந்த மைய நீக்க செயல்முறை இடம்பெறுகின்றது. இந்த உபகரணமானது மைய நீக்கி என்று குறிப்பிடப்படும். ஆங்கிலத்தில் இதனை நாங்கள் சென்ட்ரிஃபியூஜ் என்று குறிப்பிடுகின்றோம். இந்த உபகரணத்தில் இந்த சோதனை குழாயினை நாங்கள் பொருத்தி அதனை இயங்க செய்யும் போது அது அதிக கதியில் சுழலுகின்றது. இவ்வாறு இந்த உபகரணம் அதிக கதியில் சுழலும் போது இந்த சோதனை குழாயின் கீழ்ப்புறமாக குருதியின் அடர்த்தி கூடிய கூறுகள் பெற்றுக்கொள்ளப்படும். இந்த குருதியின் அடர்த்தி குறைந்த கூறுகள் சோதனை குழாயின் மேல்புறமாக அமைவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கும். இந்த செயற்பாட்டின் மூலமாக இந்த குருதியின் கூறுகளை நாங்கள் வேறு பிரித்து காணக்கூடியதாக இருக்கும். இதனையே நாங்கள் மைய நீக்கம் என்று குறிப்பிடுகின்றோம். ஆங்கிலத்தில் இது சென்ட்ரிஃபியூகேஷன் என்று குறிப்பிடப்படுகின்றது. அவ்வாறாக மைய நீக்கம் செய்யப்பட்ட குருதி மாதிரி ஒன்று சோதனை குழாயில் அமையும் விதத்திற்கான ஒரு மாதிரி அமைப்பை நாங்கள் கருதி இதன் கூறுகளை நாங்கள் தனித்தனியாக இனம் காண்போம். குறித்த சோதனை குழாயின் அமைப்பானது இவ்வாறாக அமையும் போது அங்கே தனித்தனியான இரண்டு அடுக்குகளை நாங்கள் தெளிவாக அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். இங்கே அமைகின்ற இந்த மேலாக காணப்படும் அடுக்கானது இளமஞ்சள் நிறமான பாய்மமாக அமைவு பெறும்.
இவ்வாறு அமைகின்ற அடுக்காக குருதியில் அமைகின்ற திரவ விழையம் அமைவு பெறுகின்றது. இது இளமஞ்சள் நிறமான பாய்மமாக அமைவு பெறுகின்றது. மேலும் குருதியிலே இந்த திரவ விழையமானது ஐம்பத்து ஐந்து சதவீதம் என்ற அமைப்பை கொண்டதாக அமைவு பெறுகின்றது. அடுத்ததாக இந்த சோதனை குழாயிலே கீழ்ப்புறமாக மற்றும் ஒரு அடுக்கு இருப்பதை நாங்கள் அவதானிக்கின்றோம். இங்கே மேல்புறமாக அமைந்த அடுக்கில் குருதி திரவ விழையம் அமைவு பெறுகின்றது. இந்த கீழ்ப்புறமாக அமைகின்ற அடுக்கிலே குருதியில் அமைகின்ற குருதி கலங்களை கொண்ட அடுக்காகவே இது அமைவு பெறுகின்றது. ஆனால் இந்த இரண்டு அடுக்குகளுக்கு இடையில் மற்றொரு சிறிய அடுக்கு இருப்பதை நாங்கள் இங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது. இது குருதியில் அமைகின்ற கலங்களில் சிலவாக அமைகின்ற வெண்குழியம் மற்றும் குருதி சிறு தட்டுக்களை கொண்ட அடுக்காக அமைவு பெறுகின்றது. இது குருதியிலே மிக சிறிய ஒரு அமைப்பை கொண்டதாக அமைகின்றது. அதாவது ஒரு சதவீதத்தையும் காட்டிலும் குறைந்த ஒரு அமைப்பை கொண்டதாகவே அமைவு பெறுகின்றது. அடுத்ததாக இங்கே கீழ்ப்புறமாக மற்ற அடுக்கை நாங்கள் அவதானிக்கின்றோம். இது கடும் சிவப்பு நிறமான ஒரு அடுக்காக அமைகின்றது. இவ்வாறு கடும் சிவப்பு நிறத்தில் அமைகின்ற இந்த அடுக்கில் அமைவது குருதியில் அமைகின்ற மற்றும் ஒரு கலவகையாகிய செங்குழியங்களை கொண்ட அடுக்காகவே அமைவு பெறுகின்றது. இது கடும் சிவப்பு நிறத்தில் காணப்படும். மேலும் இது ஜெலட்டின் பதார்த்தத்தை போன்ற ஒரு பதார்த்தமாகவும் அமைவு பெறுகின்றது. மேலும் குருதியில் இதன் அமைப்பை அவதானிக்கும் போது இது குருதியிலே நாற்பத்து ஐந்து சதவீதமாக அமைவு பெறுகின்றது. இவ்வாறாக இங்கே அமைவு பெறுகின்றவற்றுள் இந்த வெண்குழியம், குருதி சிறுதட்டுக்கள், செங்குழியம் ஆகியவற்றை ஒன்றாக சேர்த்து நாங்கள் குருதி சிறுதுணிக்கை என்று பொதுவாக குறிப்பிடுகின்றோம். இவ்வாறாக இந்த குருதியானது ஏகவின பாய்மத்தை போல தோற்றமளித்த போதிலும் இந்த குருதி திரவ விழையம் மற்றும் குருதி சிறுதுணிக்கைகள் ஆகிய கூறுகளை கொண்ட ஒரு பாய்மமாகவே இந்த குருதியானது அமைவு பெறுகின்றது. இவ்வாறு இங்கே நாங்கள் கருதுகின்ற இந்த குருதியானது ஒரு தொடுப்பிழைய வகையாகவே அமைவு பெறுகின்றது. ஆகவே இந்த குருதியானது இந்த தொடுப்பிழையங்களில் இங்கே நாங்கள் அவதானித்த இந்த பொதுவான இயல்புகள் அனைத்தையும் கொண்டதாகவே அமைவு பெற வேண்டும். அவ்வாறு இந்த குருதியானது இந்த இயல்புகளை கொள்ளும் விதத்தினை நாங்கள் தொடர்ந்து அவதானிப்போம். முதலாவதாக தொடுப்பு இழையங்கள் பல்வேறு வகையான கலங்களை கொண்டவையாக அமைவு பெற வேண்டும். அந்த வகையில் குருதியை அவதானிக்கும் போது இதுவும் இங்கே நாங்கள் அவதானித்த குருதி சிறு துணிக்கைகள், அதாவது வெண்குழியம், குருதி சிறுதட்டுக்கள், செங்குழியம் ஆகிய கல வகைகளை கொண்டதாகவே அமைவு பெறுகின்றது. இந்த கல வகைகள் பற்றி நாங்கள் சற்று அவதானிப்போம். முதலாவதாக செங்குழியம்.
செங்குழியமானது செங்குருதி கலம் என்றும் குறிப்பிடப்படுகின்றது. மேலும் இதனை நாங்கள் ஆங்கிலத்தில் ரெட் பிளட் செல்ஸ் என்று குறிப்பிடுகின்றோம். ஆகவே இதனை சுருக்கமாக ஆர் பி சி என்று குறிப்பிடுவோம். இந்த செங்குழியங்களுக்கான ஒரு அமைப்பை நாங்கள் இந்த உருவில் காணக்கூடியதாக இருக்கின்றது. குருதியை அவதானிக்கும் போது இந்த குருதியில் அதிகளவாக காணப்படுகின்ற கலமாக இந்த செங்குழியமானது அமைவு பெறுகின்றது. அந்த வகையில் குருதியின் ஒரு கன மில்லி மீட்டரை அவதானிக்கும் போது அங்கே அண்ணளவாக ஐந்து மில்லியன் அளவான செங்குழியங்கள் அமைவு பெறுகின்றன. இவ்வாறான எண்ணிக்கையில் அமைகின்ற இந்த செங்குழியமானது பாலின அடிப்படையில் சற்று வித்தியாசப்படலாம். அதாவது ஆண்களின் குருதியில் இது சற்று அதிகமானதாகவும் பெண்களின் குருதியில் ஒப்பீட்டளவில் இது சற்று குறைவானதாகவும் அமைவு பெறும். இருப்பினும் இவற்றின் அண்ணளவு பெருமானமாக இந்த ஒரு கன மில்லிமீட்டர் குருதியின் ஐந்து மில்லியன் என்ற எண்ணிக்கையே அமைவு பெறுகின்றது. தொடர்ந்து இந்த செங்குழியங்களின் வடிவம் என்று அவதானிக்கும் போது இவை இரு குழிவான வட்ட தட்டுருவான அமைப்பை கொண்டு அமைகின்றன. இதனை இந்த உருவிலும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. இங்கே ஒரு மாதிரி உருவை அவதானிக்கும் போது இவை மேல்புறமாக அவதானிக்கும் போது இவ்வாறான வடிவத்தை கொண்டதாக அமைவு பெறுகின்றன. அதாவது வட்டமாக அமைவு பெறுகின்றன. இவற்றின் உட்புறம் இவ்வாறு குழிவாக அமைவு பெறுகின்றது. மேலும் குறுக்கு வெட்டு முகத்தை அவதானிக்கும் போது அது இவ்வாறாக அமைவு பெறுகின்றது. அதாவது இவ்வாறு இரண்டு புறத்திலும் இது குழிவாக அமைவு பெறுகின்றது. இவ்வாறான வடிவத்தை கொண்டதாகவே இந்த செங்குழியமானது அமைவு பெறும். தொடர்ந்து இந்த செங்குழியங்களின் பிரதானமான தொழிற்பாடு என்று அவதானிக்கும் போது எமது உடலின் பல்வேறு செயற்பாடுகளுக்கும் அத்தியாவசியமாக அமைகின்ற உயிர் வாயுவான ஆக்சிஜன் வாயுவை எமது கலங்களுக்கு கொண்டு செல்லுதலே இந்த செங்குழியங்களின் பிரதானமான தொழிற்பாடாக அமைவு பெறுகின்றது. அதாவது சுவாச செயல்முறையிலே எமது சுவாச தொகுதியில் நாங்கள் உட்சுவாசத்தின் போது பெற்றுக்கொள்கின்ற ஆக்சிஜன் வாயுவானது இந்த செங்குழியங்களின் மூலமாக பெற்றுக்கொள்ளப்பட்டு எமது உடலின் கலங்களுக்கு இவ்வாறு கொண்டு செல்லப்படுகின்றது. இந்த செயற்பாட்டினை இது வினைத்திறனாக மேற்கொள்ளும் விதமாக இந்த செங்குழியங்களில் ஒரு புரத பொருள் அமைவு பெறுகின்றது. இது ஈமோகுளோபின் என்று குறிப்பிடப்படுகின்றது. இந்த ஈமோகுளோபின் புரத பொருளின் விசேடமான இயல்பு என்று அவதானிக்கும் போது இது ஆக்சிஜன் வாயுவுடன் எளிதாக இணையக்கூடியதாக அமைகின்றது. ஆகவே இதன் ஊடாக குருதியில் இங்கே உட்சுவாசத்தின் மூலமாக பெற்றுக்கொள்ளப்படுகின்ற ஆக்சிஜனை மிக எளிதாக கரைய செய்து குருதியில் ஆக்சிஜன் செறிவை அதிகரிக்கக்கூடியதாக இந்த ஈமோகுளோபின் என்ற புரத பொருளானது இந்த செங்குழியங்களில் அமைவு பெற்று காணப்படுகின்றது. அவ்வாறாக இந்த ஈமோகுளோபினின் ஊடாக ஆக்சிஜனானது ஆக்சி ஈமோகுளோபின் என்ற அமைப்பின் மூலமாகவே எமது உடலின் எல்லா கலங்களுக்கும் கொண்டு செல்லப்படுகின்றது.
அவ்வாறாக இந்த செங்குழியங்களின் பிரதான தொழிலாகிய உடலின் கலங்களுக்கு ஒட்சன் வாயுவை கடத்தலானது இந்த புரத பொருளாகிய ஈமோகுளோபினின் ஊடாக மிகவும் வினைத்திறனாக மேற்கொள்ளப்படுகின்றது. தொடர்ந்து இவற்றின் வடிவத்தை நாங்கள் அவதானித்தோம். இவை இருகுழிவான வட்ட தட்டுருவான அமைப்பை கொண்டமைகின்றன. அந்த வகையில் இவற்றின் வடிவமும் இவற்றின் இந்த தொழிலை மேலும் வினைத்திறனாக மேற்கொள்ளும் விதத்திற்காக அவை இசைவாக்கம் பெற்ற ஒரு விதமாகவே அமைவு பெறுகின்றது. அதாவது இந்த வடிவமானது இருகுழிவான வட்ட தட்டுருவாக அமைகின்றது. இங்கே அதிகளவான பரப்பு இவ்வாறு இந்த தொழிலை மேற்கொள்ளும் விதத்திற்கு அர்ப்பணிக்கப்பட்ட அமைப்பாகவே இந்த வடிவத்திலும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. மேலும் இந்த கலங்களில் கரு உள்ளிட்ட புன்னங்கங்கள் அமைவு பெறாது. அவ்வாறு இந்த புன்னங்கங்கள் அனைத்தும் அற்று இவற்றின் பரப்பு முழுவதும் இவற்றின் இந்த தொழிலை மேற்கொள்ளும் விதமாக இசைவாக்கம் பெற்ற விதமாகவே அமைவு பெறுகின்றது. அவ்வாறாக கரு உள்ளிட்ட புன்னங்கங்கள் அற்று இவற்றின் தொழிலாகிய, அதாவது உடலின் கலங்களுக்கு ஆக்சிஜன் வாயுவை கடத்தும் தொழிலுக்கு முழுவதுமாக இவற்றின் மேற்பரப்பு அர்ப்பணிப்பு செய்யப்பட்டதாக இந்த கலங்கள் அமைவு பெறுகின்றன. தொடர்ந்து இங்கே அமைகின்ற இந்த ஈமோகுளோபின் என்ற புரத பொருள் பற்றி சற்று மேலும் அவதானிக்கும் போது இது சிவப்பு நிறத்தை உடைய ஒரு நிறப்பொருளாகவும் அமைவு பெறுகின்றது. இதன் காரணத்தினால் இந்த செங்குழியங்கள் சிவப்பு நிறத்தை கொண்டவையாக அமைவு பெறுகின்றன. இதன் காரணத்தினாலே இதை நாங்கள் செங்குழியம் என்று குறிப்பிடுகின்றோம். மேலும் முன்பு நாங்கள் அவதானித்தோம், குருதியில் அதிகளவாக காணப்படுகின்ற கலமாகவும் இந்த செங்குழியம் அமைகின்றது என்று. இதன் காரணத்தினாலேயே இந்த குருதியும் பொதுவாக சிவப்பு நிறத்தை பெறுகின்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து இவ்வாறாக அமைகின்ற இந்த செங்குழியத்தின் உற்பத்தி பற்றி அவதானிக்கும் போது இவை எமது உடலில் அமைகின்ற எலும்பு மச்சையில் உற்பத்தி செய்யப்படுகின்றன. இவ்வாறு எலும்பு மச்சையில் உற்பத்தி செய்யப்படுகின்ற இந்த செங்குழியங்களின் ஆயுட்காலமானது அண்ணளவாக நான்கு மாதங்களாக அமைகின்றது. இவ்வாறாகவே எமது குருதி இழையத்தில் அமைகின்ற முதலாவது கல வகையாகிய செங்குழியம் அமைவு பெறுகின்றது. தொடர்ந்து அடுத்த கல வகையாகிய வெண்குழியம் பற்றி அவதானிப்போம். வெண்குழியமானது வெண்குருதி கலம் என்றும் குறிப்பிடப்படுகின்றது. இதனை நாங்கள் ஆங்கிலத்தில் ஒயிட் பிளட் செல்ஸ் என்று குறிப்பிடுகின்றோம். இதனை சுருக்கமாக டபிள்யூ பி சி என்று குறிப்பிடுவோம். இந்த வெண்குழியங்களின் அமைப்பை நாங்கள் இந்த உருவில் காணக்கூடியதாக இருக்கின்றது. எமது குருதியில் இந்த வெண்குழியங்களின் அமைப்பு என்று அவதானிக்கும் போது ஒரு கன மில்லிமீட்டர் குருதியிலே நான்காயிரம் தொடக்கம் பதினோராயிரம் வரையிலான எண்ணிக்கையில் இந்த வெண்குழியங்கள் அமைவு பெறுகின்றன. அவ்வாறாக எண்ணிக்கை அடிப்படையில் அவதானிக்கும் போது இந்த செங்குழியங்களை காட்டிலும் வெண்குழியங்கள் எமது குருதியில் குறைந்த அளவாகவே அமைவு பெறுகின்றன. மேலும் இந்த செங்குழியங்கள் மற்றும் வெண்குழியங்களின் எண்ணிக்கைகளுக்கு இடையிலான விகிதத்தை அவதானிக்கும் போது அறுநூறு செங்குழியங்கள் அமைவு பெறுகின்ற இடத்தில் ஒரு வெண்குழியம் என்ற விகிதத்தில் இவற்றின் எண்ணிக்கை அமைவு பெறுகின்றது. ஆகவே குருதியிலே இந்த செங்குழியங்களை காட்டிலும் வெண்குழியங்கள் மிக குறைவாகவே அமைவு பெறுகின்றன. தொடர்ந்து இந்த வெண்குழியங்களின் வடிவம் என்று அவதானிக்கும் போது இவை பொதுவாக கோள வடிவான கலங்களாக அமைவு பெறுகின்றன. இதனை இந்த உருவிலும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. மேலும் இவை நிறமற்ற கலங்களாக அமைகின்றன. இதன் காரணத்தினாலேயே இதனை நாங்கள் வெண்குழியம் என்று குறிப்பிடுகின்றோம். இவ்வாறாக அமைவு பெறுகின்ற இந்த வெண்குழியமானது அளவு ரீதியில் அவதானிக்கும் போது செங்குழியத்தை காட்டிலும் பெரியதாக அமைவு பெறுகின்றது. அந்த வகையில் செங்குழியங்களை காட்டிலும் அளவு ரீதியில் பெரியதாகவும் எண்ணிக்கை ரீதியில் குறைந்ததாகவுமே இந்த வெண்குழியமானது எமது குருதியில் அமைவு பெறுகின்றது. தொடர்ந்து இந்த வெண்குழியங்களின் பிரதானமான தொழிற்பாடு என்று அவதானிக்கும் போது எமது உடலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய நுண்ணங்கிகள் உடலில் உள்நுழையும் போது அவற்றை எதிர்த்து எமது உடலுக்கான பாதுகாப்பை வழங்குதலே இவற்றின் பிரதானமான தொழிற்பாடாக அமைவு பெறுகின்றது. இந்த பாதுகாப்பு தொழில் பற்றி அவதானிக்கும் போது இவை பிரதானமான இரண்டு செயற்பாடுகள் மூலமாக இந்த தொழிலை மேற்கொள்கின்றன. அவை ஆவன தின்குழிய செயல் மற்றும் பிற பொருள் எதிரி பதார்த்த உற்பத்தி. இவற்றுள் தின்குழிய செயல் பற்றி அவதானிக்கும் போது இதனை நாங்கள் ஆங்கிலத்தில் ஃபகோசைட்டோசிஸ் என்று குறிப்பிடுகின்றோம். அதாவது எமது உடலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய நுண்ணங்கிகள் எமது உடலில் உள்நுழையும் போது அவற்றை தமக்குள் இழுத்து அழிக்கின்ற தொழிற்பாடாக இந்த தின்குழிய செயல் அமைவு பெறுகின்றது. மேலும் பிறபொருள் எதிரி பதார்த்த உற்பத்தி என்று அவதானிக்கும் போது பிறபொருள் எதிரி பதார்த்தமானது ஆங்கிலத்தில் ஆன்டிபாடிஸ் என்று குறிப்பிடப்படுகின்றது. அவ்வாறாக பாதிப்பினை ஏற்படுத்தக்கூடிய நுண்ணங்கிகள் எமது உடலில் உள்நுழையும் போது அவற்றை எதிர்க்கக்கூடிய இந்த பிறபொருள் எதிரி பதார்த்தங்களை உற்பத்தி செய்து அவற்றை அழித்து எமது உடலுக்கான பாதுகாப்பை இந்த இரண்டு செயற்பாடுகள் மூலமாக இந்த வெண்குழியங்கள் மேற்கொள்கின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே இந்த பாதுகாப்பு தொழிலே இந்த வெண்குழியங்களினால் மேற்கொள்ளப்படுகின்ற அடிப்படையான தொழிற்பாடாக அமைகின்றது. தொடர்ந்து இந்த வெண்குழியங்களை அவதானிக்கும் போது இவை கரு உள்ளிட்ட புன்னங்கங்கள் கொண்ட கலமாக அமைகின்றன. மேலும் இவற்றின் உற்பத்தி பற்றி பார்க்கும்போது இவையும் எலும்பு மச்சையிலேயே உற்பத்தி செய்யப்படுகின்றன. இவ்வாறு உற்பத்தி செய்யப்படுகின்ற இந்த வெண்குழியங்களின் ஆயுட்காலமாக அண்ணளவாக சில தினங்கள் அமைவு பெறுகின்றன. இவ்வாறாக இந்த வெண்குழியம் அமைவு பெறுகின்றது. தொடர்ந்து குருதி சிறுதட்டுக்கள் பற்றி அவதானிப்போம். குருதி சிறுதட்டுக்கள் ஆங்கிலத்தில் பிளேட்லெட்ஸ் என்று குறிப்பிடப்படுகின்றன. இவற்றுக்கான ஒரு அமைப்பை இந்த உருவில் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. எமது குருதியில் அமைகின்ற குருதி சிறு துணிக்கைகளுள் ஒன்றாகவே இந்த குருதி சிறுதட்டும் அமைவு பெறுகின்றது. ஆனால் இவை கலங்கள் என்று குறிப்பிட முடியாத கல துண்டுகளாக அமைவு பெறுகின்றன. இவை குருதியில் அமைகின்ற எண்ணிக்கை என்று அவதானிக்கும் போது ஒரு கன மில்லிமீட்டர் குருதியில் இரண்டு லட்சம் தொடக்கம் ஐந்து லட்சம் வரையிலான எண்ணிக்கையில் அமைகின்றன.
இவ்வாறான எண்ணிக்கையில் எமது குருதியில் அமைவு பெறுகின்ற இந்த குருதி சிறுதட்டுக்களின் பிரதான தொழிற்பாடு என்று அவதானிக்கும் போது குருதியை உறையச் செய்தல் இவற்றின் இந்த பிரதானமான தொழிற்பாடாக அமைவு பெறுகின்றது. அதாவது எமது உடலில் காயங்கள் ஏற்படுகின்ற சந்தர்ப்பங்களில் குருதி அங்கே கசிய நேரிடும். இவ்வாறு தொடர்ந்து குருதி கசியுமாக இருப்பின் எமது உடலில் அமைகின்ற குருதியின் அளவு குறைந்து பல்வேறு பாதிப்புகள் ஏற்படக்கூடும். இதனை தவிர்க்கும் விதமாக இந்த குருதி கசிகின்ற இடத்தில் குருதியை உறையச் செய்தலையே இந்த குருதி சிறுதட்டுக்கள் புரிகின்றன. இதனூடாக எமது உடலை இந்த பாதிப்புகளிலிருந்து பாதுகாக்கக்கூடியதாக இவை அமைவு பெறுகின்றன. இவ்வாறாக இந்த குருதியை உறையச் செய்யும் செயற்பாட்டிற்காக இந்த குருதி சிறுதட்டுக்களிலே த்ரோம்போபிளாஸ்டின் என்ற ஒரு விசேடமான பதார்த்தம் அமைவு பெறுகின்றது. இந்த த்ரோம்போபிளாஸ்டின் என்ற பதார்த்தத்தின் மூலமாகவே இவ்வாறு உடலில் குருதி கசிகின்ற இடத்தில் குருதியானது உறைய செய்யப்பட்டு எமது உடலானது பாதுகாப்பை பெறுகின்றது. இவ்வாறு இந்த குருதி சிறுதட்டுக்களில் இந்த பதார்த்தம் அமைவு பெறுகின்றது. தொடர்ந்து இந்த குருதி சிறுதட்டுக்களிலே கரு உள்ளிட்ட புன்னங்கங்கள் அமைவு பெறாது. மேலும் இவையும் எமது உடலில் அமைவு பெறுகின்ற எலும்பு மச்சையிலேயே உற்பத்தி செய்யப்படுகின்றன. இவ்வாறு உற்பத்தி செய்யப்படுகின்ற இந்த குருதி சிறுதட்டுக்களின் ஆயுட்காலமாக அண்ணளவாக ஐந்து தொடக்கம் ஏழு நாட்கள் அமைவு பெறுகின்றன. இவ்வாறாக இந்த குருதி சிறுதட்டுக்கள் அமைவு பெறுகின்றன. இங்கே நாங்கள் அவதானிக்கின்ற இந்த செங்குழியம், வெண்குழியம் ஆகியவை குருதி இழையத்தில் அமைகின்ற கலங்களாக அமைகின்றன. மேலும் இந்த குருதி சிறுதட்டுக்கள் குருதி இழையத்தில் அமைகின்ற கல துண்டுகளாக அமைவு பெறுகின்றன. இங்கே நாங்கள் தொடுப்பு இழையங்களின் இயல்புகளை அவதானித்தோம். முதலாவது இயல்பு பல்வேறு வகையான கலங்களை கொண்டு அமைய வேண்டும். அந்த வகையில் குருதியில் இங்கே நாங்கள் அவதானித்த இந்த கல வகைகள் காணப்படுவதை நாங்கள் அவதானித்தோம். அந்த வகையில் இந்த தொடுப்பு இழையங்களின் முதலாவது இயல்பை கொண்டதாகவே இந்த குருதி இழையமானது அமைவு பெறுகின்றது. இந்த தொடுப்பு இழையங்களின் அடுத்த இயல்பை அவதானிக்கும் போது இவை நார்கள் கொண்டவையாக அமைவு பெறுகின்றன. ஆனால் எமது குருதி இழையத்தை நாங்கள் அவதானிக்கும் போது இவை பொதுவாக நார் அமைப்புகள் கொண்டு அமைவதில்லை. ஆனால் இங்கே நாங்கள் குருதி உறைதல் பற்றி அவதானிக்கின்றோம். அவ்வாறு குருதி உறைதலின் போது ஃபைப்ரின் என்ற நார் அமைப்பானது தோன்றுகின்றது. இவ்வாறாக இந்த குருதி உறைதலின் போது ஃபைப்ரின் என்ற நார் தோன்றுகின்ற அடிப்படையில் இந்த குருதி இழையமும் நார்களை கொண்டவையாகவே அமைப்பெறுகின்றன. ஆகவே இந்த தொடுப்பு இழையத்தின் இரண்டாவது இயல்பையும் கொண்டதாகவே இந்த குருதி இழையம் அமைகின்றது. அடுத்த இயல்பை அவதானிக்கும் போது இந்த தொடுப்பு இழையங்களின் கலங்கள், நார்கள் ஆகியவை தாயத்தில் அமைந்து காணப்படும். இந்த குருதி இழையத்தை நாங்கள் அவதானிக்கும் போது இங்கே அமைகின்ற இந்த குருதி திரவ வளையமானது இங்கு அமைகின்ற தாயமாக அமைவு பெறும். இந்த குருதி திரவ வளையத்தை பற்றி மேலும் நாங்கள் அவதானிக்கும் போது இவற்றின் உள்ளீடுகளை நாங்கள் இங்கே கருதலாம்.
குருதி திரவ விழையமானது ஆங்கிலத்தில் பிளட் பிளாஸ்மா என்று குறிப்பிடப்படுகின்றது. இதன் கூறுகளில் தொண்ணூறு சதவீதமான கூறாக நீர் அமைவு பெறுகின்றது. இங்கு நாங்கள் அவதானிக்கின்றோம், எமது குருதியிலே அதிகபட்சமாக அமைவு பெறுகின்ற கூறாக இந்த குருதி திரவ விழையம் அமைவு பெறுகின்றது. ஆனால் இந்த குருதி திரவ விழையத்தின் அதிகபட்சமான கூறாக இந்த நீர் அமைவு பெறுகின்றது. இதன் அடிப்படையில் எமது உடலின் தொழிற்பாடுகளுக்கு இந்த நீரின் முக்கியத்துவத்தை நாங்கள் இங்கே அறிந்து கொள்ளக்கூடியதாக அமைவு பெறுகின்றது. தொடர்ந்து இங்கே எஞ்சுகின்ற பகுதியில் அமைகின்ற கூறுகளை கருதும் போது இங்கே புரதம், போசனை பதார்த்தங்கள், வாயுக்கள், நைதரசன் கழிவுகள், ஓமோன்கள் மற்றும் சில அயன் வகைகள் அமைவு பெறுகின்றன. அயன் வகைகள் என்று நாங்கள் குறிப்பிடும் போது இங்கே உதாரணமாக சோடியம் நேரயன், பொட்டாசியம் நேரயன் ஆகியவற்றை குறிப்பிடலாம். இவ்வாறான பதார்த்தங்களை கொண்டதாகவே இந்த குருதி திரவ விழையமானது அமைவு பெறுகின்றது. இதுவே குருதியின் திரவ தாயமாக அமைகின்றது. இந்த குருதி திரவ விழையமாகிய தாயத்தில் செங்குழியம், வெண்குழியம், குருதி சிறுதட்டுக்கள் ஆகிய கலங்கள் தொங்கல் நிலையில் அமைவு பெறுகின்றன. ஆகவே இந்த தொடுப்பு இழையங்களின் அடுத்த இயல்பையும் கொண்டதாகவே இந்த குருதி இழையமானது அமைகின்றது. தொடர்ந்து அடுத்த இயல்பை அவதானிக்கும் போது இந்த தொடுப்பு இழையங்கள் நரம்பு தொடர்பு கொண்டவையாக அமைகின்றன. இந்த குருதி இழையத்தை நாங்கள் கருதும் போது இவை எமது உடலில் அமைவு பெறுகின்ற நாடி, நாளம் ஆகிய குருதி கலங்களாகிய நரம்புகளின் ஊடாகவே சுற்றி ஓடுகின்றன. ஆகவே இங்கே நிச்சயமாக இந்த நரம்பு தொடர்பு காணப்படுகின்றது. ஆகவே இந்த இயல்பையும் கொண்டதாகவே குருதி இழையமானது அமைகின்றது. இறுதியாக இந்த தொடுப்பு இழையங்களின் இயல்பாக குருதி விநியோகம் கொண்டமைதல் காணப்படுகின்றது. இங்கே நாங்கள் குருதி இழையத்தை அவதானிக்கின்றோம். ஆகவே நிச்சயமாக இந்த குருதியானது தொடர்புபட்டதாக அமைவு பெறுகின்றது. ஆகவே இந்த இயல்பையும் கொண்டதாக இந்த குருதி இழையம் அமைவு பெறுகின்றது. இவ்வாறாக இந்த தொடுப்பு இழையங்களின் பொதுவான இயல்புகள் அனைத்தையும் கொண்டதாகவே எமது குருதி இழையமானது அமைவு பெறுகின்றது. தொடர்ந்து இந்த குருதி இழையத்தின் தொழில்கள் என்று நாங்கள் அவதானிக்கும் போது இங்கு இந்த கலங்களை அவதானிக்கும் போது அங்கே பல்வேறு விதமான தொழில்களை நாங்கள் ஆங்காங்கே அவதானித்தோம். இந்த கலங்கள் அனைத்தும் எமது குருதியிலே அமைவு பெறுகின்றன. ஆகவே இங்கே அமைகின்ற அனைத்து தொழிற்பாடுகளும் குருதியின் பொதுவான தொழிற்பாடுகளாகவே இங்கே அமைவு பெறுகின்றன. அவ்வாறு குருதியினால் மேற்கொள்ளப்படுகின்ற தொழில்கள் என்று நாங்கள் கருதும் போது அடிப்படையாக மூன்று தொழில்கள் இங்கே அமைவு பெறுகின்றன. இங்கு அமைவு பெறுகின்ற முதலாவது தொழிற்பாடாக இந்த பதார்த்தங்களை கொண்டு செல்லுதல் அல்லது பதார்த்தங்களை கடத்தும் தொழில் அமைவு பெறுகின்றது. பொதுவாகவே மனித உடலில் அமைவு பெறுகின்ற பல்வேறு இழையங்கள், அங்கங்களை தொடுக்கின்ற இழையமாக இந்த குருதி இழையம் அமைவு பெறுவதை நாங்கள் அவதானித்தோம். அவ்வாறு இந்த அங்கங்கள் இழையங்களுக்கு தேவையான பல்வேறு பதார்த்தங்களை கொண்டு செல்லுதலும் இந்த குருதியின் தொழிலாகவே அமைகின்றது. ஆகவே இந்த பதார்த்தங்களை கடத்துதலே இந்த குருதியின் அடிப்படையான தொழிலாக அமைவு பெறுகின்றது. இங்கே சில உதாரணங்களை நாங்கள் குறிப்பிடும் போது எமது உடலின் கலங்கள் அனைத்திற்கும் தேவையான போசனை பதார்த்தங்கள் அனைத்துமே இந்த குருதியின் ஊடாகவே கொண்டு செல்லப்படுகின்றது. மேலும் ஒரு உதாரணத்தை இங்கே நாங்கள் கருதும் போது இங்கு இந்த வாயுக்களை குறிப்பிடலாம். இந்த செங்குழியங்களையும் நாங்கள் அவதானித்தோம். உடலின் கலங்களுக்கு ஆக்சிஜன் வாயுவை கடத்துகின்றது. இவ்வாறாக இந்த வாயுக்களை கடத்துதலும் இந்த குருதியினாலேயே மேற்கொள்ளப்படுகின்றது. அதாவது எமது உடலின் கலங்களில் இடம்பெறுகின்ற செயற்பாடுகளின் விளைவாக கார்பன் டை ஆக்சைடு வாயு கழிவாக அமைவு பெறுகின்றது. இந்த கழிவை எமது உடலிலிருந்து அகற்றிக் கொள்வதற்காக இது எமது சுவாச தொகுதிக்கு பெற்றுக்கொள்ளப்பட வேண்டும். இந்த சுவாச தொகுதியில் மேற்கொள்ளப்படுகின்ற சுவாச செயல்முறையின் போது வெளி சுவாசத்திலே இந்த கார்பன் டை ஆக்சைடு வாயு கழிவானது அகற்றிக் கொள்ளப்படுகின்றது. அவ்வாறாக எமது உடலின் கலங்களில் இருந்து இந்த கழிவு வாயுவான கார்பன் டை ஆக்சைடு வாயுவை எமது சுவாச தொகுதிக்கு கொண்டு வருதல் இந்த குருதியின் தொழிலாக அமைவு பெறுகின்றது. மேலும் இந்த சுவாச தொகுதியின் சுவாச செயல்முறையின் போது உட்சுவாசத்தின் போது நாங்கள் பெற்றுக்கொள்கின்ற இந்த ஆக்சிஜன் வாயுவையும் உடலின் கலங்களுக்கு கொண்டு செல்லுதல் இந்த செங்குழியங்கள் அமைவு பெறுகின்ற குருதியின் தொழிலாகவே அமைவு பெறுகின்றது. இவ்வாறு வாயுக்களையும் இவை கடத்துகின்றன. அடுத்த ஒரு உதாரணமாக இந்த நைதரசன் கழிவுகளை குறிப்பிடலாம். எமது உடலில் பல்வேறு விதமான கழிவுகள் அமைவு பெறுகின்றன. இவற்றுள் பிரதானமான ஒரு கழிவாக இந்த நைதரசன் கழிவுகள் அமைகின்றன. உதாரணமாக யூரியா, யூரிக் அமிலம் ஆகியவற்றை குறிப்பிடலாம். இவை எமது உடலில் அமைவு பெறுகின்ற கழிவகற்றல் செயல்முறை இடம்பெறுகின்ற சிறுநீரக தொகுதியின் ஊடாகவே அகற்றிக் கொள்ளப்படுகின்றன. அவ்வாறு எமது உடலின் பல்வேறு பகுதிகளிலும் காணப்படுகின்ற இந்த நைதரசன் கழிவுகளை இந்த சிறுநீரக தொகுதிக்கு பெற்றுக்கொள்வது இந்த குருதியின் இந்த கடத்தல் தொழிலின் ஊடாகவே இடம்பெறுகின்றது. இவ்வாறு இந்த நைதரசன் கழிவுகளையும் இந்த குருதியை கடத்துகின்றன. இவ்வாறு பல்வேறு பதார்த்தங்களை உடலின் ஊடாக கொண்டு செல்லுதல் இந்த குருதியின் முதலாவது தொழிலாக அமைவு பெறுகின்றது. அடுத்ததாக பாதுகாப்பு தொழில் அமைகின்றது. இந்த பாதுகாப்பு என்று குறிப்பிடும் போது குருதியில் அமைகின்ற இந்த வெண்குழியங்களை நாங்கள் அவதானித்தோம். அதாவது எமது உடலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய நுண்ணங்கிகள் உடலில் உள்நுழையும் போது இவை தின்குழிய செயல், பிறப்பொருள் எதிரி பதார்த்த உற்பத்தி போன்ற செயற்பாடுகளின் மூலமாக இவற்றை எதிர்த்து எமது உடலுக்கான பாதுகாப்பை வழங்குகின்றன. ஆனால் இந்த வெண்குழியமானது எமது குருதியிலேயே காணப்படுகின்றது. ஆகவே இவற்றின் இந்த பாதுகாப்பு தொழிலானது குருதியின் தொழிலாகவே அமைவு பெறுகின்றது. அவ்வாறாக குருதியானது இந்த பாதுகாப்பு தொழிலையும் புரிகின்றது. இறுதியாக இங்கே ஓர் சீர்திட நிலையை பேணுதல் என்ற தொழில் அமைவு பெறுகின்றது. இது எமது உடலில் இடம்பெறுகின்ற மிகவும் முக்கியமான ஒரு செயற்பாடாக அமைவு பெறுகின்றது. அதாவது எமது உடலின் தொழிற்பாட்டிற்கு பல்வேறு செயல்முறைகள் அத்தியாவசியமாக அமைவு பெறுகின்றன. இந்த அத்தியாவசியமான செயல்முறைகள் எமது உடலின் உட்புறமாக அமைகின்ற அகச்சூழலிலேயே இடம்பெறுகின்றன. உதாரணமாக நாங்கள் உண்ணுகின்ற உணவானது சமிபாடடைய வேண்டும். ஆகவே உணவு சமிபாட்டு செயல்முறை இடம்பெறுகின்றது.
எமது உடலில் அமைப்பெறுகின்ற வாயு கழிவுகள் அகற்றப்பட்டு உடலுக்கு தேவையான ஆக்சிஜன் வாயு பெற்றுக் கொள்ளப்பட வேண்டும். ஆகவே இங்கே சுவாச செயல்முறை இடம்பெற வேண்டும். மேலும் எமது உடலில் தோற்றம் பெறுகின்ற கழிவு பதார்த்தங்கள் உடலிலிருந்து அகற்றிக் கொள்ளப்பட வேண்டும். ஆகவே இங்கே கழிவகற்றல் செயல்முறை இடம்பெற வேண்டும். இவ்வாறான இந்த அத்தியாவசியமான செயல்முறைகள் இடம்பெறுவதற்கு எமது உடலின் உட்புறமான இந்த அகசூழலானது சீரான ஒரு சமநிலையில் பேணப்பட வேண்டும். அவ்வாறாக எமது உடலின் அகச்சூழலானது சீரான ஒரு சமநிலையில் பேணப்படுதலே இந்த ஓர் சீர்திரு நிலையை பேணுதலாக அமைவு பெறுகின்றது. இந்த செயற்பாட்டினை மேற்கொள்வது இந்த குருதியின் ஒரு தொழிலாகவே அமைவு பெறுகின்றது. இங்கே இந்த ஓர் சீர்திரு நிலையுடன் தொடர்பட்ட காரணிகளை அவதானிக்கும் போது எமது உடலின் குளுக்கோஸ் செறிவு, நீர் சமநிலை, வெப்பநிலை, அமில மூல சமநிலை ஆகியவை அமைவு பெறுகின்றன. இவை சீராக பேணப்படாது இருப்பின் அங்கே பாதிப்புகள் ஏற்படும். உதாரணமாக எமது உடலின் குளுக்கோஸ் செறிவு சீராக சமநிலையில் பேணப்படாவிடினே இங்கே நீரிழிவு நோய் நிலைமையானது ஏற்படுகின்றது. இவ்வாறான சந்தர்ப்பங்களின் போது எமது உடலில் இடம்பெறுகின்ற இந்த அத்தியாவசியமான செயல்முறைகள் தடைப்படக்கூடும். ஆகவே இந்த அக சூழலானது சீராக பேணப்படும் போதே இந்த அத்தியாவசியமான செயற்பாடுகள் சீராக தொடர்ந்து இயங்கும். இதனூடாக எமது உடல் ஆரோக்கியமாக அமைவு பெறும். ஆகவே இந்த ஓர் சீர்திரு நிலையை பேணுதலை இந்த குருதி இழையமே மேற்கொள்கின்றது. இவ்வாறாக இந்த மூன்று தொழில்களும் குருதி இழையத்தினால் மேற்கொள்ளப்படுகின்ற பிரதானமான தொழில்களாக அமைவு பெறுகின்றன. இந்த பாடவேளையில் தொடுப்பு இழையம் என்ற வகையில் தொடுப்பு இழையங்களுள் ஒன்றாக அமைவு பெறுகின்ற குருதி இழையம் பற்றி நாங்கள் அவதானிப்புகளை மேற்கொண்டிருந்தோம். தொடர்ந்து அடுத்த பாடவேளையில் விலங்கு இழையங்களின் மற்றும் ஒரு வகையாக அமைவு பெறுகின்ற தசை இழையம் பற்றி நாங்கள் அவதானிப்புகளை மேற்கொள்வோம். மீண்டும் அடுத்த பாடவேளையில் சந்திப்போம். நன்றி.